அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு பழைய படங்கள், ரெண்டுமே வந்து ஹாரர் மூவி. ஒன்று வந்து Omen, இன்னொன்று வந்து Exorcist. இதில் வந்து முதல்ல Omen படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Omen படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய ஹீரோ பேர் வந்து ராபர்ட். அவர் வந்து ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு அமெரிக்கன். இப்போ வந்து அவர் வந்து ரோமில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய மனைவி பேர் வந்து கேத்ரின். அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அவங்கள கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாரு. கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் மெயின்டைன் பண்ணுற ஃபாதர் வந்து ராபர்ட் கிட்ட வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து இறந்து போச்சு அப்படின்னுவார். உடனே ராபர்ட் வந்து பதறுவார். உடனே வேற ஒரு ஐடியா இருக்குது, வேணா இன்னொரு குழந்தை ஒன்று இருக்குது, அதை பெத்தெடுத்த அவங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, நீங்கள் ஒன்றா அந்த குழந்தைய வந்து தத்து எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குழந்தைய கொண்டு வந்து ராபர்ட் கிட்ட கொடுப்பாரு. சரி, நம்ம குழந்தை தான் இறந்து போச்சு, இதை கேட்டால் மனைவி வந்து கஷ்டப்படுவாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய இவர் தத்து எடுத்துக்கிட்டு மனைவி கிட்ட எடுத்துன்னு போயிட்டு உனக்கு பிறந்த குழந்தை தோ இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த தகவலை வந்து அந்த விஷயத்த வந்து அவன் மனைவி கிட்ட சொல்லலை ராபர்ட். இப்போ அந்த ப குழந்தை வந்து இவங்க குடும்பத்தில் வளருது. இதுக்கு நடுவில் வந்து ராபர்ட்டுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிது. என்னன்னா அமெரிக்கன் அம்பாசிடராக வந்து இவர் வந்து லண்டனில் போஸ்டிங் போடுறாங்க அவருக்கு. உடனே இவர் ரோம்ல இருந்து இவர் அவருடைய மனைவி குழந்தை இவங்க மூணு பேரும் லண்டனுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. இப்போ அந்த குழந்தை பெருசாகி ஃபிஃப்த்து பர்த்டே வந்து அந்த குழந்தைக்கு வந்து லண்டனில் கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடும் போது ரொம்ப எல்லாருமே வந்திருக்காங்க. பிரம்மாண்டமாக அந்த பர்த்டே பார்ட்டி ஓடிட்டு இருக்கு. அப்போ இவங்க குடும்பத்தில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரி வந்து அந்த பர்த்டே நேரத்தில் வந்து அவள் பிஸியாக இருந்துன்னு இருப்பாள். திடீர்னு ஒரு கருப்பு கலர் நாய் வந்து ஓரத்தில் நின்றுன்னு இந்த வேலைக்காரியே முறைச்சி பார்க்கும். இவளும் அதை அப்படியே அந்த நாயை முறைச்சி பார்ப்பா. கொஞ்ச நேரத்தில் அந்த வேலைக்காரி என்ன பண்ணுவா, வீட்டுக்குள்ளே போயிட்டு கழுத்தில் தூக்கு மாட்டிக்கிட்டு மொட்டை மாடியிலேருந்து தொப்புன்னு கீழே வந்து இறந்து போயிடுவான். அந்த நாயை பார்த்த கொஞ்ச நேரத்துல இந்த மாதிரி ஆகிடும். ஐயோ என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைய தூக்கி தோ தூக்கின்னு அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த நாய் வந்து இந்த குழந்தைய முறைச்சி பார்க்கும். யார், ராபர்ட்டோடைய அந்த பையனை. இப்போ இந்த பையனும் அந்த நாயை முறைச்சி பார்ப்பான். அவ்வளோதான், சரியா போச்சு. இப்போ அந்த நாய் மூலமாக இந்த பையனுடைய உடம்புக்குள்ள சாத்தான் வந்து புகுந்துடுது. இப்போ இந்த வேலைக்காரி செத்து போன உடனே புதுசாக ஒரு வேலைக்காரி இவங்க குடும்பத்தில் வந்து சேர்றா. இப்போ குடும்பத்தில் வந்த உடனே அந்த வேலைக்காரி இந்த பையனுடைய வளர்ப்பு மு முழுக்க அவளுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டான். இவங்க அப்பா அம்மா வந்து அந்த வேலைக்காரனுடைய பர்மிஷன் இல்லாமல் அந்த குழந்தைய பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அவ கண்ட்ரோல் கொண்டாந்துருவாள். இதுக்கப்புறம் ராபர்ட்டோட குடும்பத்தில் நடக்கும் பயங்கரமான சம்பவங்கள் தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து ராபர்ட் என்ற கேரக்டரில் வந்து பிரபல ஹாலிவுட் நடிகர் வந்து கிரிகோரி பெக் நடிச்சிருப்பார். ஒரு பாசமுள்ள கணவன், ஒரு பொறுப்புள்ள தந்தை, அமெரிக்கன் அம்பாசிடரா அவருடைய அவருடைய நடிப்பை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது அவருடைய மனைவி கேத்தரினா நடிச்சிருக்கிற லீ ரீமிக்ன்றவங்கள நடிப்பை வந்து நம்ம அந்த படத்தில் சொல்லியே ஆகணும். முக்கியமாக அந்த படத்தில் வர ரெண்டு மூணு பயங்கரமான காட்சிகள் அவங்களுடைய நடிப்பு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு இடம் வந்து இந்த குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு இவங்க வந்து ஜூக்கு கூட்டுன்னு போவாங்க. அந்த ஜூவில் வந்து இந்த குழந்தை தான் பேய் பீடிக்கப்பட்ட குழந்தைல்ல, இந்த குழந்தைய பார்த்த உடனே அந்த ஜூவில் இருக்கிற மற்ற மிருகங்கள்லாம் மிரண்டு ஓடும். அப்படியே அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, இவளுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் நம்ம குழந்தைய பார்த்துட்டு எல்லாம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டிட்டு காரை இவ தான் ஓட்டிட்டு போயிட்டு இருப்பா. குழந்தை பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்கும். கொஞ்ச நேரத்தில் நிறைய குரங்குங்க வெளியே இருக்கும். அந்த குரங்கு இந்த பையனை பார்த்த உடனே மொத்தமாக கூடி வந்து இவங்களுடைய காரை வந்து அட்டாக் பண்ணும். இந்த அட்டாக் பண்ணுற சீனில் வந்து லீ ரீமிக்குடைய ஆக்டிங் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவங்களுடைய முகமும் குறிப்பாக அவங்க கண் இதெல்லாம் வந்து அவங்க அலற அந்த காட்சியெல்லாம் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்துட்டு இந்த படத்தில் ஸ்டீபன் அவர் தான் இந்த டேமியன் அப்படின்ற அந்த அவங்களுடைய பையனாக நடிச்சிருப்பான். அந்த குட்டி பையன் அவனுடைய முகத்தை வந்து க்ளோஸ்அப் ஷாட்டில் பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த குழந்தைக்கு மேலேயா பேய் வந்து பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தை ஒரு சிரிப்பு சிரிக்கும்போது நான் பார்க்கறதுக்கு தான் அழகாக இருப்பேன், ஆனால் என் பின்னாடி வந்து பயங்கரமான சம்பவம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை ஒரு சிரிப்பு சிரிக்கும் பாருங்க. அந்த காட்சியில் வந்து அந்த குழந்தைய வந்து ரொம்ப நல்லா நடிக்க வச்சிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது இந்த படத்தில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது வந்து இந்த படத்தினுடைய மியூசிக்கை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த படத்தினுடைய மியூசிக் வந்து பிரபல இசையமைப்பாளர் ஜெரி கோல்ட்ஸ்மித் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தினுடைய மியூசிக்கை வந்து நீங்கள் ஒவ்வொரு சீனை வந்து இந்த படத்தை வந்து ஒவ்வொரு காட்சியும் உச்சத்துக்கு கொண்டு போகிறதே இந்த படத்தினுடைய மியூசிக் தான். நம்ம இன்னைக்கு இதை வந்து டிவியில் பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு பரபரப்பாக இருக்குதுன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆனது வந்து தேவி தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. தேவி தேட்டரில் பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும்ன்ட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படியாப்பட்ட பிரமாதமான மியூசிக் இந்த படம் வந்து முக்கியமாக அந்த மியூசிக் தான் இந்த படத்தை இந்த அளவுக்கு எலிவேட் பண்ணி தூக்கின்னு போகிறதுக்கு முக்கிய காரணம். இந்த படத்தை வந்து ரிச்சர்ட் டானர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான ஒரு பிளாக் பஸ்டர் மூவி சூப்பர்மேன், இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண ரிச்சர்ட் டானர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் உங்களை வந்து எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் எடுத்துன்னு போவோம். முக்கியமாக அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக உங்களை வந்து மிரட்டி விடும் இந்த படம். இந்த படம் வந்து யூடியூப் சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் வந்து Exorcist. இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, மெக்னில் இவங்க வந்து ஒரு பிரபலமான நடிகை. இவங்களுடைய ஷூட்டிங் வந்து வாஷிங்டன் டிசியில் நடக்குது. அதுக்காக இவங்க வந்து வாஷிங்டன் டிசியில் வந்து ஒரு வீடை வாடகை எடுத்து தங்கியிருப்பாங்க. ஷூட்டிங் வந்து ஒரு எவ்வளோ நாள் நடக்குன்னு தெரில, அதனால் வந்து ஒரு வீடியோ வாடகை எடுத்துருவாங்க. கூட வந்து இவங்களுடைய பொண்ணு, பன்னெண்டு வயசு பொண்ணு, பொண்ணு பேர் வந்து ரீகன். இவங்க அம்மாவும் பொண்ணும் தான் அந்த வீட்டில் தங்கியிருப்பாங்க. இப்போ ஷூட்டிங் பாட்டில் இவங்க ஷூட்டிங் போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த திடீர்னு வந்து ரொம்ப நல்லா இருந்த இவங்களுடைய பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு, அந்த பொண்ணுடைய உடல் நிலை வந்து திடீர்னு ஒரு மாதிரி மோசமாகினே போகுது. இவங்க டாக்டர்கிட்டலாம் போய் கூட்டு போய் காட்டுறாங்க, நிறைய ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் காட்டுறாங்க. என்ன ஏதுன்னே தெரியல. டாக்டருங்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நிறைய டெஸ்டெல்லாம் எடுக்கிறாங்க. எல்லா டெஸ்ட்லேயும் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ்னு தான் வருது. இந்த பொண்ணு உடம்புல என்ன இருக்குது ஏதா இருக்குதுன்னு ஒன்றுமே டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் டாக்டரை என்ன பண்ணுறாங்க, நம்ம சயின்டிஃபிக் பிரகாரம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம், நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, இன்னொன்று ஒன்றா பண்ணலாம், ரிலீஜியஸ் மூலியமா இதை வந்து பேயி உடம்புல பூந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் பொண்ணு உடம்புல ஏதாவது இருக்குதா அப்படின்ட்டு நம்ம ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு உடம்புல ஏதோ ஆவி புகுந்துருக்கு, அந்த ஆவியை விரட்டுறதுக்கு இந்த கிறிஸ்துவ பாதர்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு உடம்புல இருக்கிற பேயை ஓட்டுறதுக்காக ரெண்டு ஃபாதர் வந்து இவங்க வீட்டுக்கு வருவாங்க. இப்படி வந்த அந்த ரெண்டு ஃபாதரும் இந்த பொண்ணு உடம்புல இருக்கிற பேயை வந்து ஓட்டினாங்களா, இல்லை இந்த பொண்ணு வந்து இந்த ரெண்டு ஃபாதர்களையும் ஓட விட்டாளா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. மெக்னில் அப்படின்ற கதாபாத்திரத்தில் வந்து கதாபாத்திரத்தில் எலின் பஸ்டின் அப்படின்றவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க தான் அந்த ரீகன்ற அந்த பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்க.
நம்மளுடைய குழந்தை ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை திடீர்னு உடம்பு சரியில்லாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதற விதம், அந்த குழந்தைய பார்த்துட்டு அவங்க வந்து பயந்து அலறது, ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக கொண்டு போயிட்டு கூட உங்களால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட இவங்க வந்து கத்துறது, கடைசியில் ஒன்றுமே முடியல, ஃபாதர்கிட்ட தான் வந்து நம்ம வந்து இந்த பொண்ணு உடம்புல இருக்கிற பேயை வந்து ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாதர்கிட்ட வந்து அழற சீனு. அந்த சீன்லலாம் அந்த அழற சீன்லாம் ரொம்ப பிரமாதமாக அவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அவங்க பொண்ணாக நடிச்சிருக்கிற ரீகன் என்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிற லிண்டா பிளேயர். இந்த லிண்டா பிளேயருடைய ஆக்டிங்காக தான் அந்த படத்தில் வந்து மெயினான அவங்க தான் அந்த படத்தினுடைய ஹீரோ மாதிரி, ஹீரோயின் மாதிரி. அவங்களுடைய ஆக்டிங்கை விட அவங்களுக்கு மேக்கப் போட்டாங்க பாருங்க, அந்த மேக்கப் மேனை தான் நம்ம பாராட்டணும். இந்த படத்துக்கு வந்து மெயினாக லிண்டா பிளேயருடைய ஆக்டிங்கும் இந்த படத்துக்கு மே அந்த பொண்ணுக்கு மேக்கப் போட்ட மேக்கப் மேனும் தான் அந்த படத்தை வந்து ஒரு உச்சத்துக்கு தூக்கின்னு போயிட்டு உட்கார வச்சிருக்குது. முக்கியமாக வந்து இந்த படத்தை வந்து இன்னும் ஒன்று சீனு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணை உடம்புல ஏதாவது என்ன இருக்குன்னு நம்ம இந்த டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல ஹாஸ்பிட்டலில், அந்த சீனெல்லாம் வந்து தியேட்டரில் பார்த்த ஆடியன்ஸ் வந்து அப்படியே வாமிட் பண்ணிட்டாங்களாம். அந்த மாதிரி அவ்வளோ நேச்சுரலாக அந்த டெஸ்ட் பண்ணுற சீனெல்லாம் எடுத்திருப்பாங்க. பிரமாதமான சீன் வந்து இந்த படத்தில் அந்த சீன் வந்து. மேலும் இந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த படத்தினுடைய மியூசிக். இந்த படம் வந்து வெளியான புதுசில் வந்து ஆஸ்கார் அவார்டுக்கு வந்து நாமினேட் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு படம் ஹாரர் மூவின்னு சொல்லிட்டு ஆஸ்கார் அவார்டுக்கு நாமினேட் ஆன படம் வந்து இந்த படம் தான், Exorcist தான். அப்புறம் ரெண்டு அவார்டு வந்து இந்த படத்துக்கு best screenplay, best sound editing அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆஸ்கார் அவார்டு இந்த படத்துக்கு இந்த படம் வாங்கியிருக்கு. இந்த படத்தை வந்து வில்லியம் ஃப்ரெட்கின் அப்படின்றவர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை அவர் வந்து எப்படி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, இந்த படம் எப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் வந்து பன்னெண்டு மில்லியனில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் வந்து உலகம் ஃபுல்லாக நானூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்குது. அதுலேருந்தே இந்த படத்தை வந்து அவர் எந்த மாதிரி டைரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த படம் வந்து இப்போ அமேசான் ப்ரைமில் வந்து ரெண்ட்டுக்கு இருக்குது, நூற்றி இருபது ரூபா. நான் அதில் தான் பார்த்தேன். ஆனால் இன்றைக்கும் இந்த படம் பார்க்கும்போது ஒரு புது படத்தை பார்த்த திருப்தி வந்து இந்த படம் நமக்கு கொடுக்குது. இதே மாதிரி நம்ம தமிழில் நிறைய படங்கள் இருக்குது. எனக்கு பிடிச்ச படம் வந்து அதே கண்கள், யார் நீ, இந்த மாதிரி ஒரு ரெண்டு படம் இருக்குது. இது இந்த எக்ஸார்சிஸ்ட்டை எப்படி வந்து ரெஸ்டோர் பண்ணி புது படம் மாதிரி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம தமிழ் படங்களையும் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த இந்த ரெண்டு படத்தையும் வந்து Omen Exorcist இது ரெண்டுமே வந்து சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறா எழுபத்தி ஏழா என்னன்னு தெரியல, ரெண்டும் ஒரே நேரத்தில் தான் சென்னையில் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். Omen வந்து தேவியில் ரிலீஸ் ஆச்சு, Exorcist வந்து ஈகா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் அந்த படம் பார்க்க போனீங்கன்னா ஈகா தேட்டரில் எப்போ பார்த்தாலும் ஹவுஸ்ஃபுல் போர்டு தான் இருக்கும். டூ நைன்ட்டி ஃபோர் ஃபிஃப்டியோ எவ்வளோன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டுமே போர்டு ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லு. அப்போ தான் வந்து இந்த சேடுங்கெல்லாம் வந்து அப்போது இந்த தாஸ் பிரகாஷ் எதிர்க்க வந்து புதுசாக வீடு கட்டிட்டு வராங்க. எல்லாம் அவங்க வந்து ஃபுல்லாக ரிசர்வேஷன் பண்ணிவிடுவாங்க. நமக்கு டிக்கெட்டே கிடைக்காது. நம்ம படம் பார்க்கணுன்னா ஒரு ரூபா பத்து காசு கொடுத்து அது மட்டும்தான் கவுண்டரில் கொடுப்பாங்க. அதுக்கு நாங்கள் போயிட்டு மூணு மணிக்கெல்லாம் போய் நின்றுவோம் ஈவினிங் ஷோக்கு. நாங்கள் ஒரு மூணு பேர் போயிருந்தோம். மூணு பேர் போயிட்டு என்ன பண்ணுறோம், டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அது டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில் வந்த உடனே ரைட் சைட்லேயே வந்து டிக்கெட்டு கிழிக்கிடிச்சு உள்ளே போகலாம், அந்த என்ட்ரன்ஸ் இருக்கும். உள்ளே போகலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் கஷ்டப்பட்டு ஏறக்குறைய அஞ்சு மணி நேரம் நின்று உள்ளே வந்து டிக்கெட்டை வாங்கின்னு வெளியில் வந்து போகலான்னு போகும்போது அந்த தியேட்டருனுடைய மேனேஜர் அங்கே நின்று இருக்கார். நின்றுட்டு, ஏய் மூணு பேரும் இப்படி வாங்க அப்படின்னார். சரின்ட்டு மூணு பேரும் போனோம். போன உடனே, ஏய் இவங்க இவனுக்கு மூணு பேர் கையில் இருக்கிற டிக்கெட்டை வாங்க, வாங்கின்னு ஆள் காசை கொடுத்து அனுப்பு அப்படின்றார். எங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் நாங்கள் படம் பார்க்கணுங்க அப்படின்னா, இது வந்து சின்ன பசங்களெல்லாம் பார்க்கக்கூடாது, இது பயங்கரமான படம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ரூபா பத்து பைசா கையில் கொடுத்துட்டு மூணு பேரையும் போ இப்படியே வெளியில் தேத்தி விடுவனுங்களே அப்படின்னு சொல்லிட்டார். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை பார்க்கலான்னு வந்தால் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, சரி மறுபடியும் ஈவினிங் ஷோ நைட் ஷோக்கு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட என்ன எதை வச்சு இவன் நம்மள சின்ன பையன் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஆஃப் ட்ரெஸ் தான் போட்டுன்னுக்குறோம். அப்போ சரின்னு வீட்டுக்கு போயிட்டு கடகன்னு ஒரு ஃபுல் பேண்ட்டை போட்டுக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டோம், நைட் ஷோக்கு வந்து அப்போயே வந்து ஆறு ஆறு ஆறே முக்காக்கெல்லாம் வந்து லைனில் மறுபடியும் நின்றுக்கிட்டோம். நின்றுட்டு மறுபடியும் கூட்டம் அப்போயே நிற்கிது கூட்டம் அடுத்த ஷோக்கு. அப்புறம் ஒம்பது மணிக்கு டிக்கெட்டு கொடுத்தாங்க. டிக்கெட்டை வாங்கிக்கின்னு வீட்டில் போயிட்டு ஒரு பேண்ட்டை ஒன்று போட்டதுனால கொஞ்சம் ஆளுங்க பெரிய பெரிய ஆள் மாதிரி இருப்போம் நாங்கள். சரின்னு சொல்லிட்டு வெளி பக்கமாக வந்து மெயின் என்ட்ரன்ஸுக்காக உள்ளே வந்து அந்த ஒன்று பத்து டிக்கெட்டாண்டை வந்து மறுபடியும் அந்த மேனேஜர் நின்று பார்க்குறானா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். யாரும் இல்லை. நேராக டிக்கெட்டை கழிச்சிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு படம் ஆரம்பிக்க போது அந்த மேனேஜர் மறுபடியும் தேட்டரு உள்ளே வந்து எல்லாரையும் செக் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அந்த படம் வந்து அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹாரர் மூவினா ஹாரர் மூவி தான். அந்த பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியுது அந்த அளவுக்கு ஏன் அந்த மாதிரி செக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள்லாம் அந்த ஆளை பார்த்தோன்னே சீட்டு கீழே அப்படியே தலை குஞ்சிக்கின்னு கீழே அப்படியே மொல்லமாக சாஞ்சிக்கிட்டோம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட் ஷோ முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது அள்ளு விட்டுரும் அப்படியே அந்த படம். அப்படியாப்பட்ட படம் அது. அந்த பழைய ஞாபகம்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது நம்ம மனசில் அப்படியே ஓடிட்டு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு படத்தையும் நீங்கள் பாருங்கள், ஓமனம் பாருங்கள், எக்ஸார்சிஸ்டும் பாருங்கள். பார்த்துட்டு எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.